ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் ஊர் கோயில் கொடைக்கு தான் வந்திருக்கோம். ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோட இந்த வீடியோவை பாருங்கள்.
தளர்ந்து உடல் தள்ளாடி தள்ளாடி
எங்களை கண்ணு பாராயோ.
சூப்பராக கோயில் கொடை முடிஞ்சது. இந்த சாமியோட பேர் வந்து பெரியதம்புரான். இது எங்களோட குடும்ப கோயில். ஸோ இந்த கோயில் கொடையை ரொம்ப ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். இதோட கோயில் கொடை முடியல. இனி நைட்டு தான் பெரிய தம்பிரான் சாமியோட ஆட்டமே இருக்குது.
கணக்கு வெள்ளை குதிரைகளா ஏ அண்ணனான அண்ணன்.
இதோட இந்த கோயில் கொடை முடிஞ்சுது. Thank you for வாட்சிங். பாய்.